வணக்கம். இது Tamilwin மதிய நேர பிரதான செய்திகள். வாசிப்பவர் இருதயராச மதுரா. முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதி முறைமையில் பாரிய மாற்றம், அனுரவுக்கு பின்னர் எவருக்கும் இடமில்லை. சுகையின விடுமுறை போராட்டத்தில் குதித்துள்ள மின்சார சபை ஊழியர்கள். புலம்பெயர் தொழிலாளர்களுக்கு வாக்களிக்கும் உரிமை அரசின் முக்கிய முடிவு. செம்மணி மனித புதைக்குழி தொடர்பில் அமெரிக்க காங்கிரஸ் உறுப்பினர் குரல். சட்டவிரோத இறக்குமதியாளர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை. ஹரி ஆனந்த சங்கரியின் கடமை தொடர்பில் புதிய தீர்ப்பு. யாழ் மாநகர சபையின் அசமந்தம், மீன் சந்தையில் துண்டிக்கப்பட்ட மின்சாரம். மோடியின் பிறந்த நாளுக்கு பரிசு அனுப்பிய மெஸ்ஸி.
தொடர்பான விரிவான செய்திகள். அரசியலமைப்பு மாற்றத்தில் சர்வதிகார ஜனாதிபதி முறைமை ஒழிக்கப்பட்டு நாடாளுமன்றத்துக்கு பொறுப்பு கூறும் புதிய முறைமை உருவாக்கப்படும் என பிரதி அமைச்சர் சதுரங்க அபேசிங்க கூறியுள்ளார்.
தேசிய மக்கள் சக்தியின் 5 வருட கால திட்டத்தில் குறித்த அரசியலமைப்பு மாற்றம் கொண்டுவரப்பட்டுள்ளதாகவும் கூறியுள்ளார். எமது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிட்டுள்ள அனைத்து விடயங்களையும் 5 வருடங்களுக்குள் நிறைவேற்ற உள்ளோம். அதில் அரசியலமைப்பு மாற்றமும் உள்ளடக்கப்பட்டுள்ளது. அரசியலமைப்பு மாற்றத்தில் சர்வதிகார ஜனாதிபதி முறைமை ஒழிக்கப்பட்டு நாடாளுமன்றத்திற்கு பொறுப்பு கூறும் புதிய முறைமை உருவாக்கப்படும். 2029ஆம் ஆண்டுக்கு முன் புதிய அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்படும். ஜனாதிபதி அனுரவிற்கு பின்னர் ஜனாதிபதி யாரும் இருக்க மாட்டார்கள். நாங்கள் சமர்ப்பித்துள்ள சொத்து விவரங்கள் தொடர்பில் பல கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. இதற்கு முன்னர் இவ்வாறு நடந்துள்ளதா என நினைத்து பாருங்கள். இதை நேர்மறையாக நோக்குங்கள். ஒரு நாடு என்ற வகையில் சாதகமான விடயமாகும். நாங்கள் அரசியலுக்கு வரும்போது எவ்வளவு சொத்து இருந்தது, விட்டு செல்லும் போது எவ்வாறு என்று மக்கள் தெரிந்து கொள்ளலாம். இதற்கு முன்னர் இருந்த அரசியல்வாதிகள் வரும்போது இருந்த சொத்தின் மதிப்பும் பின்னரும் எவ்வாறு அதிகரித்தது என்பதில் எமக்கிடையில் ஒரு உரையாடல் மட்டுமே இருந்தது. நாங்கள் வெளிப்படைத்தன்மையுடன் செயற்படுகின்றோம் என குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கை மின்சார சபையின் ஊழியர்கள் இன்று சுகையின விடுமுறை போராட்டத்தை முன்னெடுத்துள்ளனர்.
இது வேலைக்கு ஏற்ற ஊதியம் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி அவர்கள் முன்னெடுக்கும் போராட்டத்தின் இரண்டாம் கட்டம் என மின்சார சபை தொழில்நுட்ப வல்லுநர்கள் சங்கத்தின் தலைவர் கோசல அபேசிங்க தெரிவித்துள்ளார். அரசாங்கம் தங்களின் கோரிக்கைகளை முழுமையாக நிறைவேற்றாததால் இந்த சுகையின விடுமுறை போராட்டத்தை முன்னெடுத்ததாக தொழிற்சங்கத்தினர் மேலும் தெரிவித்துள்ளனர். இந்த திடீர் வேலை நிறுத்தம் காரணமாக மின்சார சபையின் அன்றாட செயற்பாடுகள் பாதிக்கப்பட வாய்ப்புள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அத்துடன் புதிய மின் இணைப்புகள் வழங்குதல் உள்ளிட்ட சேவைகளில் தாமதம் ஏற்படலாம் எனவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் அரசாங்கத்திற்கும் தொழிற்சங்கத்தினருக்கும் இடையே நிலவும் முரண்பாட்டை மீண்டும் வெளிப்படுத்தியுள்ளது.
பல ஆண்டுகளாக நடைபெற்ற பிரச்சாரங்களுக்கு பின் வெளிநாடுகளில் வாழும் இலங்கையர்களுக்கு வாக்களிக்கும் உரிமையை வழங்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது.
இதுகுறித்து பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சரின் பரிந்துரைப்படி தொடர்புடைய அமைச்சுக்கள் மற்றும் நிறுவனங்களின் பிரதிநிதிகளை இணைத்து விசேட குழு ஒன்றை அமைக்க அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. இந்த குழு தொடர்புடைய சட்டங்களை திருத்தவும் புதிய சட்டங்களை உருவாக்கவும் தேவையான விவரங்களை ஆய்வு செய்யும் என தெரிவிக்கப்படுகின்றது. இந்த தகவலை அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் போது அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ நேற்று வெளியிட்டுள்ளார். தற்போது நடைமுறையில் உள்ள தேர்தல் சட்டங்களின்படி இலங்கையில் வசிக்கும் மற்றும் தேர்தல் பதிவேட்டில் பெயர் பதிவு செய்திருக்கும் குடிமக்களுக்கே வாக்களிக்கும் உரிமை வழங்கப்பட்டுள்ளது. வெளிநாட்டில் வசிக்கும் இலங்கையர்களுக்கான வாக்குரிமையை பாதுகாக்கும் வகையில் எந்தவித சட்டமும் இதுவரை இயற்றப்படவில்லை. இந்த நிலையில் இந்தியா, பங்களாதேஷ், பிலிப்பைன்ஸ் போன்ற பல ஆசிய நாடுகள் தமது குடிமக்கள் வெளிநாடுகளில் இருந்தும் வாக்களிக்க செய்யும் சட்ட ஏற்பாடுகளை முன்னதாகவே செய்துள்ளன. எனவே இலங்கைக்கும் அவ்வாறான சட்ட திருத்தங்கள் செய்யப்படுவது காலத்திற்கு தேவையான ஒன்றாக கருதப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைக்குழி தொடர்பில் சர்வதேச மட்டத்தில் அக்கறை அதிகரித்து வரும் நிலையில் அமெரிக்க காங்கிரஸ் உறுப்பினர் சம்மர் லீயும் தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் கருத்து வெளியிட்டுள்ளார்.
செம்மணி மனித புதைகுழியில் 140க்கும் மேற்பட்ட எலும்புக்கூடுகள் மட்டுமன்றி குழந்தையின் பால் போத்தல், பாடசாலை புத்தகப்பை, சிறுவர்கள் விளையாடும் பொம்மைகள் உள்ளிட்ட பொருட்கள் மீட்கப்பட்டிருப்பது கவலைக்குரிய விடயமாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதுபோன்ற கண்டுபிடிப்புகள் பாதிக்கப்பட்டவர்களின் நீதி கோரிக்கைகளை வலுப்படுத்துவதாகவும் நீதி மற்றும் பொறுப்புக்கூறல் உறுதி செய்யப்பட வேண்டிய அவசியம் உள்ளது என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இதேவேளை இதற்கு முன்னர் அமெரிக்க காங்கிரஸ் உறுப்பினர்களான ராஜா கிருஷ்ணமூர்த்தி மற்றும் டெபோரா ரோஸ் ஆகியோரும் தமது எக்ஸ் தள பதிவுகள் ஊடாக செம்மணி சம்பவம் குறித்து ஆழ்ந்த அக்கறையை வெளிப்படுத்தியிருந்தனர். இந்த நிலையில் சம்மர்லி தனது பதிவில், நாம் தொடர்ந்து சுயாதீன விசாரணையை வலியுறுத்த வேண்டும், அதுவே நீதி நோக்கி நகரும் பாதை என குறிப்பிட்டுள்ளார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கத்தால் மேற்கொள்ளப்படும் பொருளாதார அபிவிருத்தி திட்டத்துக்கு வாகன மற்றும் இலத்திரனியல் உபகரண இறக்குமதியாளர்கள் தங்கள் முழு ஆதரவை வழங்குவதாக தெரிவித்துள்ளனர்.
பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தலைமையில் நேற்று பிற்பகல் ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போது அவர்கள் இதனை தெரிவித்தனர். அத்துடன் தற்போதைய அரசாங்கம் வாகன இறக்குமதி தொடர்பில் மேற்கொண்டுள்ள தீர்மானம் காரணமாக வாகன இறக்குமதி துறை விரிவடைந்துள்ளதாக வாகன இறக்குமதியாளர்கள் குறிப்பிட்டுள்ளனர். மேலும் எதிர்வரும் பாதீட்டு திட்டத்திற்காக பயனுள்ள பல பரிந்துரைகளையும் அவர்கள் இதன்போது முன்வைத்ததுடன் இலத்திரனியல் உபகரணம் தொடர்பான உற்பத்திகளை இறக்குமதி செய்பவர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் குறித்தும் இதன்போது ஆராயப்பட்டது. ஒழுங்கமைக்கப்பட்ட சில குழுக்கள் வரி செலுத்தாமல் இலத்திரனியல் உபகரணங்களை நாட்டிற்குள் கொண்டு வருவதால் சந்தையில் ஏற்றத்தாழ்வு மற்றும் பொருட்களின் தரம் தொடர்பான குறைபாடு ஏற்பட்டுள்ளதாக இலத்திரனியல் உபகரண இறக்குமதியாளர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இவ்வாறான செயற்பாடுகளால் அரசுக்கு அதிக வரி வருவாய் இழப்பு ஏற்படுவதாக அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். இந்த நிலையில் இது குறித்து துரித நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் இலத்திரனியல் உபகரண இறக்குமதியாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதற்கமைய குறித்த துறையில் உள்ள நிபுணர்கள் வழங்கிய அனைத்து பயனுள்ள பரிந்துரைகளும் 2026ஆம் ஆண்டிற்கான பாதீட்டு திட்டம் தயாரிக்கப்படும் போது கருத்தில் கொள்ளப்படும் என்றும் தரமான பொருட்களை இறக்குமதி செய்ய தேவைப்பட்டால் புதிய சட்டங்கள் கொண்டு வரப்படும் என்றும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தெரிவித்தார். அத்துடன் வரி செலுத்தாமல் பொருட்களை இறக்குமதி செய்யும் ஒழுங்கமைக்கப்பட்ட குழுக்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்றும் அமைச்சர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
கனேடிய பொது பாதுகாப்பு அமைச்சர் ஹரி ஆனந்த சங்கரியின் மனைவி கனேடிய சிவில் லிபர்டிஸ் அசோசியேஷன் என்ற அமைப்பின் பணிப்பாளராக இருந்தாலும் அதற்கும் அவரது கணவரான ஹரி ஆனந்த சங்கரியின் தேசிய பாதுகாப்பு கடமைகளுக்கும் எந்த நலன் முரண்பாடும் இல்லை என்று கனடாவின் நெறிமுறை ஆணையாளர் தீர்ப்பளித்துள்ளார்.
அமைச்சர் ஹரி ஆனந்த சங்கரியினால் வலுவான எல்லை சட்டம் என்ற யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அவர் தமது கடமைகளை நிறைவேற்றும் போது நலன் மோதல் இருப்பதாக விமர்சனம் எழுந்துள்ளது. இதனையடுத்து ஆனந்த சங்கரியின் கோரிக்கையின்படி கனடாவின் நெறிமுறை ஆணையாளர் தமது கருத்தை வெளியிட்டுள்ளார். இதன்படி அவருடைய மனைவியின் சேவைக்கும் அமைச்சின் கடமைகளுக்கும் எவ்வித நலன் முரண்பாடுகளும் இல்லை என்று அவர் தீர்ப்பளித்துள்ளார். இதேவேளை ஹரி ஆனந்த சங்கரியின் தமிழ் சமூகத்துடனான தொடர்புகள் தொடர்பிலும் நலன் மோதலை நிவர்த்தி செய்ய ஒரு முறையான திரையிடல் தேவையில்லை என்றும் கனடாவின் நெறிமுறை ஆணையாளர் வான் பிங்கன்ஸ்டீனும் குறிப்பிட்டுள்ளார்.
யாழ்ப்பாணம் மாநகர சபையின் ஆளுகைக்கு உட்பட்ட மீன் சந்தையின் மின்சாரமானது துண்டிக்கப்பட்டதனால் மீன் வியாபாரிகள் மிகுந்த சிரமங்களை எதிர்நோக்கினர்.
மாநகர சபையினர் மின்சார சபைக்கு மின்சார கட்டணத்தை செலுத்த தவறியதால் நேற்று மதியம் மீன் சந்தையின் மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. இதனால் மீனவர்கள் தமது மீன்களை விற்பனை செய்வதில் சிரமத்தை எதிர்நோக்கினர். இரவு மீன்களை விற்பனை செய்ய முடியாமல், இலக்கமுறை நிறுவை தராசுகள் பயன்படுத்த முடியாமல், மோட்டார் மூலம் தண்ணீர் பாய்ச்சி சந்தையை கழுவ முடியாமல் மீன் வியாபாரிகள் மிகுந்த சிரமங்களை எதிர்நோக்கினர். சம்பவம் குறித்து நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனின் கவனத்திற்கு கொண்டு சென்ற நிலையில் குறித்த இடத்திற்கு வருகை தந்த நாடாளுமன்ற உறுப்பினர் மின்சார சபையினருடன் தொடர்பு கொண்டு மின்சார இணைப்பை மீளவும் பெற்றுக் கொடுத்தார். யாழ்ப்பாணம் மாநகர சபைக்கு நல்லூர் திருவிழாவில் அமைக்கப்பட்ட கடைகள் உட்பட பல்வேறு வகையிலும் வருமானம் கிடைத்தும் மாநகர சபையானது சந்தையின் அடிப்படை வசதிகளை சீர் செய்வதிலும் மின்சார கட்டணத்தை செலுத்துவதிலும் தவறிழைத்துள்ளதாக மீனவர்கள் குற்றம் சாட்டினர்.
உலகின் தலைசிறந்த கால்பந்து வீரரான லியோனல் மெஸ்ஸி இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் பிறந்த நாளையொட்டி அவருக்கு சிறப்பு பரிசு ஒன்றை அனுப்பி வைத்துள்ளார்.
உலகின் புகழ்பெற்ற கால்பந்து நட்சத்திரமும் அர்ஜென்டினா அணியின் தலைவருமான லியோனல் மெஸ்ஸி இவ்வருடத்தின் இறுதியில் இந்தியாவிற்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கின்றார். 3 நாட்கள் இந்தியாவிற்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ள மெஸ்ஸி டெல்லி, மும்பை, கல்கத்தாவில் நடைபெறும் நிகழ்ச்சிகளிலும் பங்கேற்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இந்திய பிரதமர் நரேந்திர மோடியையும் சந்திக்க உள்ளதாக எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் அவருக்கு பரிசளிக்கும் விதமாக தன்னுடைய கையொப்பமிட்டு ஜெர்சி ஒன்றையும் மெஸ்ஸி பரிசளித்திருக்கிறார். தனது கையொப்பமிட்டு 2022 FIFA உலகக்கோப்பை அர்ஜென்டினா ஜெர்சியை பிரதமர் மோடிக்கு அவர் பரிசாக வழங்கியுள்ளார்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதி முறைமையில் பாரிய மாற்றம், அனுரவுக்கு பின்னர் எவருக்கும் இடமில்லை. சுகையின விடுமுறை போராட்டத்தில் குதித்துள்ள மின்சார சபை ஊழியர்கள். புலம்பெயர் தொழிலாளர்களுக்கு வாக்களிக்கும் உரிமை அரசின் முக்கிய முடிவு. செம்மணி மனித புதைக்குழி தொடர்பில் அமெரிக்க காங்கிரஸ் உறுப்பினர் குரல். சட்டவிரோத இறக்குமதியாளர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை. ஹரி ஆனந்த சங்கரியின் கடமை தொடர்பில் புதிய தீர்ப்பு. யாழ் மாநகர சபையின் அசமந்தம், மீன் சந்தையில் துண்டிக்கப்பட்ட மின்சாரம். மோடியின் பிறந்த நாளுக்கு பரிசு அனுப்பிய மெஸ்ஸி.
இத்துடன் தமிழ்வினின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.